அன்பு ஜோதிட நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. கடக ராசி நேர்களே, எண்ணங்களை தைரியமாக வெளிப்படுத்துவீங்க நீங்கள் தாங்க. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை உயர்த்தி கொள்ளுவீங்க. சிறு துரும்பு பல் குத்த உதவும் என்கிற பழமொழிக்கேற்ப அனைவரிடமும் பழகுவதை பேசி பழகி உங்கள் காரியங்களை சாதிச்சு காட்டுவீங்க நீங்கள் தாங்க. புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். நிர்வாக ஆற்றல் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. சமூகத்தில் உயர்ந்தவர்களின் நட்பு கிடைக்கும். வேறு ஊர்களுக்கு சென்று வசிக்கும் யோகமான நாளாக இந்நாள் இருக்குங்க. கடக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்குங்க. புனர்பூசண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாக அமையுங்க. சேமிப்பை மேம்படுத்துவீங்க. இன்று முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுப்பது நல்லா அமையுங்க. ஆயுள்யம் நட்சத்திரக்காரர்களே, நல்ல செய்தி கிடைக்குங்க அப்படிங்கிற ஒரு நல்ல தகவல்களை சொல்கிறேங்க. கடக ராசிக்காரர்கள் அஷ்டமத்து சனியில் பட்ட அத்துணை தவறுகளையும் நிவர்த்தியாக போகும் தருணமாக இருக்குங்க. பன்னெண்டாம் இடத்தில் குரு சஞ்சாரிப்பதால் அதிகமாக நீங்கள் தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது நல்லதுங்க. மனக்கசப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா நண்பர்கள், அலுவலகம், உறவினர்கள் மத்தியில் ஏற்பட்டு நீங்குங்க. கடகராசி நண்பர்கள், ஆடி அமாவாசைக்கு பிறகு புது புது மாற்றங்கள் நிகழும் நாளாக இந்நாள் விளங்குங்க. ராஜயோகத்தை பெறக்கூடியவங்க நீங்கள் தாங்க. நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிற அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிற அர்த்தம் உள்ளவராக இருப்பீங்க. நிறைய பேருக்கு நிறைய வகையான துன்பங்களெல்லாம் அவ்வப்போது ஏற்பட்டு விலகுங்க. அலுவலகத்தில் சில வேலை மாற்றங்கள், சில இடமாற்றங்கள் ஏற்படுங்க. தொழில் மாற்றங்கள் மூலமாக பல மனமகிழ்ச்சி கிடைக்குங்க உங்களுக்கு. குடும்ப வாழ்க்கையில் ஓரளவு திருப்தி கிடைக்குங்க. கடன் வாங்கிட்டு இருந்தவங்க நீங்கள் கடன் கொடுக்குற அளவுக்கு தொழிலில் முயற்சிகரமாக இருக்குங்க. ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாதுங்க, ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு ஒரு ராஜயோகம் வருவது உங்களுக்கு மறுபடியும் ஹாப்பியான லைஃப் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நிறைவேறுங்க கூடிய சீக்கிரம் அப்படிங்கிற கேள்விக்கு சில பதில் கிடைக்கும் நேரம் வரப்போகுதுங்க.
குடும்ப ரீதியான வாழ்க்கைக்கு இப்போ உங்களுக்கு மகிழ்ச்சியான காலம் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. இதை பற்றி தனித்துவமாக கேட்கணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்குங்க. கடக ராசிக்காரர்களாக நீங்கள் தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடியவங்க நீங்கள் தாங்க. எதிர்காலம் எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தோம்னா கடக ராசியை பொறுத்த வரைக்கும் மிஸ்டர் சுக்ரன் இருபதாம் தேதிக்கு அப்புறம் அப்படியே டிரான்சிங் ஆகி உங்களுக்கு இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் அமாவாசைக்கு பிறகு பல தகவல்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாறப்போகிறது. பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள். நிறைய கடகராசிக்காரர்களுக்கு காசு பணம் துட்டு மணி மணி அப்படிங்கிற ஒரு ஜாக்பாட் அடிக்கும் தருணமாக இருக்குங்க. இந்நாள் பணம் கையில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. தொழில் முன்னேற்ற பாதையில் போகுதுங்க. வேலையில் ஒரு நிம்மதி பிறக்கும் தருணமாக இருக்குங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டமாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துங்க. பதினோராம் இடத்தில் கேது சஞ்சாரிப்பதால் குடும்பத்தில் அவ்வப்போது சலசலப்பு ஏற்பட்டு நீங்குங்க. தொழில் விஷயத்தில் மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. சூழ்நிலை அறிந்து பழகுவது நல்லதுங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காம தன்னோட வீடு, தன்னோட குடும்பம், குழந்த, மனைவி அப்படின்னு மட்டும் வாழ்கிறவங்க நீங்கள் தாங்க. கிரகங்கள் உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக இருக்குங்க. அவ்வப்போது பல பல சங்கடங்கள், சஞ்சரிப்புகள் எல்லாம் ஏற்பட்டு விலகுங்க. உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் அவ்வப்போது வருங்க. நீங்கள் வராமல் பார்த்துக்கோங்க. ஊரே வியந்து போகும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மாறப்போகுதுங்க. நீங்கள் சந்திரனால் ஆளப்படும் ராசிக்காரர்களாக இருப்பீங்க. அக்கறை, பாதுகாப்பு மற்றும் சிறப்பான சிந்தனை கொண்ட ராசிக்காரர்களாக இருப்பீங்க. இந்த ராசிக்கு சொந்தமானவர்கள் மற்றவர்களை புரிந்து கொள்ளும் திறன் மற்றும் கற்பனை திறன் கொண்டவர்களாக இருப்பீங்க. முக்கியமான அம்சங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பிறர் மீது அக்கறை காட்டுதல், கருணையுடன் செயல்படுதல், குடும்பம் மற்றும் உறவுகளை பாதுகாத்தல், சிறப்பான சிந்தனை, கற்பனை திறன் கொண்டவர்களாக இருப்பீங்க. நீங்கள் தன்னம்பிக்கை கொண்டவர்கள் மற்றும் தங்களுக்கு தேவையானதை அடைவதில் உறுதியாக இருப்பீங்க. நீங்கள் தாங்க மனதளவில் வலுவானவர்கள், கற்பனை சக்தியில் சிறந்து விளங்குபவர்கள், மேலும் தடைகளை தாண்டி வெற்றி பெறுபவர்களாக இருப்பீங்க. இன்றைய தினம் கடக ராசிக்காரர்களில் சில விமர்சனங்களை சாதிக்க நேரிடும். எனவே நிதானமாக செயல்படுவது, வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லதுங்க. மேலும் உறவினர்களுடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருப்பது நல்லதுங்க. ஆன்மீகம் மற்றும் யோகா பயிற்சி உடலுக்கு மனதிற்கும் நன்மையை ஏற்படுத்துங்க. எதையும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள் இது. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. ராசிக்கு அதிபதியான சந்திரன் சஞ்சரிப்பதால் சிலர் உங்களை பற்றி விமர்சிக்க அல்லது கேலி செய்ய வாய்ப்பு இருக்குங்க. எனவே நேர்மறை எண்ணங்களுடன் கவனமாக இருப்பது நல்லதுங்க.